ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ration card வைத்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். உங்களுடைய ரேஷன் கார்டில் ஏதாவது குறைகள் இருந்ததுனாக்கா அந்த குறைகளை தீர்க்க முகாம் நடத்துகிறாங்க தமிழக அரசாங்கம். இந்த முகாம் வந்து எங்கெங்கெல்லாம் நடக்குது, என்றைக்கு நடக்க போகுது, இந்த முகாமில் நீங்கள் என்ன பயன்பெற முடியும் அப்படின்ற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடும்ப அட்டை வைத்திருக்கும் மக்களுக்கு குறைதீர் கூட்டம் வரும் மார்ச் 9ஆம் தேதி நடைபெறப் போகிறது. இதில் புதிதாக குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், நீக்கல், முகவரி மாற்றம் செய்தல், புதிய குடும்ப அட்டை நகல் அட்டை கோரி விண்ணப்பிக்கலாம். குடும்ப அட்டையில் கைபேசி எண் பதிவு செய்தல், மாற்றுதல் போன்ற தொடர்பான விண்ணப்பங்களை நீங்கள் இதன் மூலமாக செய்ய முடியும். மக்களுக்கு குறைந்த விலையில் உணவுப் பொருட்களை விநியோகிக்கும் பொது விநியோக திட்ட முறை தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான மக்கள் விலையில்லாமல் அரிசி, குறைந்த விலையில் பருப்பு, எண்ணெய், கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை பெற்று வருகிறார்கள். இதை தவிர அரசின் உதவித்தொகைகள் பெறவும் மகளிர் உரிமை தொகை பெறவும் குடும்ப அட்டைகள் மிக முக்கியமானதாக ஒன்றாக உள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தம் 2.23 கோடி குடும்ப அட்டைகள் இருக்கின்றன. இந்த குடும்ப அட்டைகள் உணவுப் பொருட்கள் நியாய விலைக் கடைகள் மூலமாக வழங்க 34,793 ரேஷன் கடைகள் தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் மலைப்பகுதியில் உள்ள குக்கிராமங்களில் கூட ரேஷன் கடைகள் செயல்படுகின்றன. ரேஷன் கடைகள் மூலம் தமிழ்நாட்டில் 7,52,847 பேருக்கு உணவுப் பொருட்கள் பெறுகிறார்கள். தற்போதைய நிலையில் ரேஷன் கார்டில் பெயர் மாற்றம், பெயர் நீக்கம் செய்ய, கைபேசி எண் பதிவு செய்ய, புதிய குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பிக்க, குடும்ப அட்டை முகவரி மாற்றம் செய்ய, நகல் அட்டை கோரி விண்ணப்பிக்க ஆன்லைனிலேயே முடியும். ஆனால் ஆன்லைனில் போய் செய்ய முடியாத நிலையில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அவர்களின் வசதிக்காக அரசு அவ்வப்போது ரேஷன் கடைகள் மூலமாக குறைதீர் முகாம் வந்து நடத்தப்பட்டு வருகிறது வழக்கம். அந்த வகையில் பொது விநியோக திட்ட குறைபாடுகளை, மக்கள் குறைகளை நிவர்த்தி செய்யவும் பொது விநியோக திட்ட குறைதீர் கூட்டம் திருச்சி மாவட்டங்களில் வரும் மார்ச் 9ஆம் தேதி நடைபெற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்டம் மட்டும் கிடையாது, அனைத்து மாவட்டங்களிலுமே இந்த குறைதீர் முகாம் வந்து நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த குறைதீர் முகாம்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய குறைகளை, புதுசாக ration card ஏதாவது தேவைனாக்கா நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். ரேஷன் கார்டுகளில் இருக்கக்கூடிய பிழைகளை திருத்தம் செய்யறதுக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும். இந்த குறைதீர் முகாம்கள் மூலமாக கலந்து கொள்றது மூலமாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் ration card சம்பந்தமான புகார்களையும் நீங்கள் வந்து இது மூலமாக தெரிவிக்கலாம் அப்படின்றத ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பை வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பை பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.